வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கலைமாமணி KP Arivanandam அவர்களின் அற்புதங்கள் காட்டும் அமானுஷ்ய நாவல் விட்டுவிடும் ஆவி, அத்தியாயம் 3. சுப்பையா வீட்டு வாசலில் நின்றவர்கள் பூஜை அறைக்குள்ளிருந்து வெளியே வந்து நின்ற பொன்னியைக் கண்டு வியந்து போனார்கள். 4 நாட்களாக ஒரு அறைக்குள் அடைக்கப்பட்டு கிடந்தவள் போலவே அவள் இல்லை. மிகவும் இயல்பாக அப்போதுதான் நீராடிவிட்டு மாற்றுடை அணிந்து புத்துணர்ச்சியோடு வருபவள் போல் இருந்தாள். சொர்ணம் பார்த்துவிட்டு தன் பிள்ளைகளிடம், இந்த பாவி அன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்காளே என்று சொல்லி திகைப்போடு பார்த்தாள். சுப்பையா பொன்னி பூஜை அறையிலேயே இருந்தாலே எப்போது எப்படி சென்று நீராடினாள், எப்போது மாற்றுடை அணிந்தாள் என்று ஆச்சரியப்பட்டார். ஆனால் பொன்னி அங்கு நின்ற யாரையுமே பார்க்கவில்லை. நேராக மந்திரவாதியை பார்த்தபடி நடந்து சென்றாள். தன்னை உட்கார வைப்பதற்கென்றே போடப்பட்டிருந்த பீடத்தில் அமர்ந்தாள். அதை கண்ட மந்திரவாதி அட்டகாசமாக சிரித்தான். ஏ பேயே, என் பேரை கேட்டதும் பயந்து நடுங்கிட்டு தானே வந்து அடக்க ஒடுக்கமாக உட்காந்துட்டியா என்று எகத்தாளமாக கேட்டான் மந்திரவாதி. பொன்னி புன்முறுவல் பூத்தாள். உன் பேரு அப்படியொன்றும் பயங்கரமானதா இல்லையடா மாடசாமி. மந்திரவாதி திடுக்கிட்டான். ஆ, என்ன சொல்ற? என் பேரு மார்த்தாண்டன், மந்திரவாதி மார்த்தாண்டன். அது நீயே வச்சுக்கிட்ட பேர் தானே? அதுக்கு முந்தி செங்கம்பட்டியில் இருந்தபோது உன் பெயர் மாடசாமி தானே? நீ செய்த காரியங்களை பார்த்துட்டு அந்த கிராமத்தில் இருந்த அத்தனை பேரும் உன்னை மாடசாமின்னு தானே கூப்பிட்டுவாங்க. அதுவரை வாசலில் நின்றவர்களிடம் இருந்த பயம் பட்சாதாபம் எல்லாம் மாறி அங்கிருந்து இறுக்கமான சூழ்நிலை தளர்ந்து அனைவரும் குபீர் என்று சிரித்து விட்டார்கள். பொன்னி அத்தோடு விட்டுவிடவில்லை. அவங்க அப்படி கூப்பிடுற அளவுக்கு நீ என்னென்ன காரியங்கள் செய்த, ஏன் ஊரை விட்டு வந்த, எல்லாத்தையும் விவரமாக சொல்லட்டுமா? மந்திரவாதி திடுக்கிட்டான். பதட்டத்தோடு, வேணாம் வேணாம், அதெல்லாம் இப்போ எதுக்கு? நீ ஏதோ எங்கள் பக்கத்திலிருந்து வந்து பேய் போல இருக்கு, அதனால தான் இதையெல்லாம் சொல்கிற. இப்போவே உன்னை பிடிச்சி இந்த பொம்மையில் செருகி இருக்க ஆணியில் அடித்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீ யாரையும் பற்றியும் பேச முடியாது என்றான். உன் பிடிக்கு நான் அகப்படலைன்னா அவ்வளவு சீக்கிரத்தில் விட்டு விடுவேனா? இந்த பிரம்பு சவுக்கு இதெல்லாம் எதுக்கு இருக்கு? யாருக்காக வச்சிருக்கேன்? பிளந்து கட்டிட மாட்டேன். அதுக்கும் அடங்கி நீ இந்த பொண்ணை விட்டு போகலைன்னா இதோ இந்த இரும்பு கம்பியாலே என்று அதை காண்பித்த போது வாயிலிருந்து உருமும் சத்தம் கேட்டது. மந்திரவாதி ஜாக்கிரதை என்றார் ஒருவர். பொன்னியை ஏதாவது செஞ்சால் நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோம் என்றாள் ஒரு பெண்மணி. இந்த ஊரை விட்டு ஒழுங்காக போகணும்னா இல்லையா என்பது நீயே முடிவு செய்து கொள் என்றாள் ஒரு குரல். சொர்ணம் ஆவேசத்தோடு அவர்கள் அருகே வந்தாள். நிறுத்துங்க, எங்கள் வீட்டு விவகாரத்தில் தலையிட நீங்கள் யார்? பேய் பிடிச்ச பெண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். பேசாமல் நின்று பார்க்குறதுனா பாருங்கள், இல்லைன்னா போய்கிட்டே இருங்க என்றாள். சற்றென்று அங்கு அமைதி ஏற்பட்டது. அதே வேகத்தோடு மந்திரவாதி பக்கம் திரும்பிய சொர்ணம், யோ மந்திரவாதி, நீ யாருக்காகவும் பயப்பட தேவையில்லை. என்ன செய்யணுமோ அதை செய். நான் சொன்னதையெல்லாம் நினைப்பிருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு தான் முன்பு நின்றிருந்த இடத்திற்கு சென்று நின்றாள். மந்திரவாதி பொன்னியை தீவிரமாக உற்று பார்த்தபடி, ஏ பேயே, இப்போ பாரு, நீ தானா ஆடப்போற என்று சொல்லி யாக குண்டத்தில் போடுவதற்காக சில சமித்துக்களை எடுத்தான். பொன்னி தனது புன்னகை மாறாமல், கொஞ்சம் பொறு என்றாள். அவன் என்ன என்பது போல் அலட்சியமாக பார்த்தான். அங்கு வைக்கப்பட்டிருந்த தட்டுக்களில் ஒன்றில் மல்லிகை மலர்கள் இருப்பதை கண்ட பொன்னி அவற்றை இரு கை நிறைய வாரி எடுத்தாள். அங்கு ஏற்றி வைக்கப்பட்டிருந்த குத்து விளக்கின் அருகே கைகளை கொண்டு போனாள். மந்திரவாதியை பார்த்து கேட்டாள், இது என்ன? தீபம். என் கையில் இருக்கிறது மல்லிகை. இப்ப பாரு என்று சொல்லி பொன்னி அந்த மலர்களை தீபத்தில் போட்டாள். அதில் பட்ட மறுகணமே அவை அனைத்தும் தங்க நிற மலர்களாக மாறி கீழே விழுந்தன. பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு வியப்பு தாங்கவில்லை. சொர்ணம் அந்த சொர்ண மலர்களைக் கண்டு திகைத்து நின்றாள். பொன்னி மந்திரவாதியை பார்த்து, இதுக்கு மேலே செய்ய முடிஞ்சாதானே நீ என்னை விரட்ட முடியும், எங்கே முதல்ல இதை செய் பார்ப்போம் என்றாள். மந்திரவாதி திடுக்கிட்டான். என்ன செய்வதென புரியவில்லை. அங்கு நின்றவர்கள், செய், பொன்னி செஞ்ச மாதிரி செஞ்சு காட்டு, முடிஞ்சா செய், முடியலன்னா ஓடிடு என்று ஆளுக்கொன்றாக சொல்லி கேலி செய்ய தொடங்கினார்கள். மந்திரவாதிக்கு அவமானமாக இருந்தது. ஆத்திரத்தோடு எழுந்து நின்று கத்தினான், நிறுத்துங்க, இதுக்கு மேலே யாராவது கேலி பேசினா அவங்க வாயை கட்டிடுவேன், அப்புறம் பேசவே முடியாது. மறுகணம் எல்லோரும் அடங்கி போனார்கள். மந்திரவாதியிடம் எதற்கு விவகாரம் என்று ஒருவருக்கொருவர் சொல்லி தடுத்தார்கள். மந்திரவாதியின் கோபம் முழுதும் இப்போது பொன்னியின் மீது திரும்பியது. இத்தனை பேருக்கு முன்னால் தன்னை அவமானப்படுத்திய இவளை இவர்கள் கண் முன்னாலேயே கதற வைக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். பொன்னியை பார்த்து ஆங்காரமாக பேசினான். ஏ பேயே, நீ எப்பவோ எங்கேயோ கொஞ்சம் வித்தை கற்றுக்கிட்டு வந்து என்கிட்டேயே வேடிக்கை காட்டுறியா? எந்த கையால் இதை செய்தியோ அந்த கையை முறிச்சிடுறேன் பாரு என்று சொல்லி ஆத்திரத்தோடு அமர்ந்த மந்திரவாதி அங்கு வைத்திருந்த விசித்திரமான பொம்மையை எடுத்து நெற்றியில் வைத்து உச்சாடனம் செய்தான். என்ன நேருமோ என்று எல்லோரும் திகைப்போடு பார்த்து கொண்டிருந்தார்கள். அவன் அந்த பொம்மையை இடது கையில் வைத்துக்கொண்டு வலது கையால் பொம்மையின் வலது கையை பொன்னியை பார்த்து கொண்டே திருகினான். பொன்னி தன் புன்முறுவல் சத்தம் மாறாமல் சொர்ணத்தை பார்த்தாள்.
மறுகணம் சொர்ணத்தின் வலதுகரம் முறுக்கப்பட்டது. இடது கையால் வலது கையை பிடித்து கொண்டு நிறுத்து நிறுத்து, முறுக்காதே என்று கத்தினாள். வாசலில் நின்று அதை பார்த்தவர்கள் நல்லா முறுக்கு, இன்னும் வேகமாக முறுக்கு என்று உற்சாகத்தோடு குரல் கொடுத்தார்கள். மந்திரவாதிக்கு ஒன்றும் புரியவில்லை. நிறுத்து நிறுத்து என்று சொர்ணத்தின் குரல் கேட்டவுடனே சட்டென்று கையை எடுத்து விட்டான். அவளை பார்க்க அவள் தன் வலது கை முறுக்கப்பட்டதால் துடித்து கொண்டிருப்பதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். இத்துடன் அத்தியாயம் 3 நிறைவுற்றது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.